அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy. So நம்ம டெய்லி பூஸ்டரில் பார்ட் எயிட்டீனில் என்ன பார்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா செவன்த்து ஜியாகிரஃபி. அதில் ஒரு முக்கியமான ஒரு இருபத்தஞ்சி கேள்விகள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ பார்த்தோம் அப்படின்னா மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் வார்த்தை பார்த்தோம்னா எவ்வளோ சூப்பரான வார்த்தையாக இருக்கு பாருங்க. மத்திய தரைக்கடலுடைய கலங்கரை விளக்கம் அப்படின்னு அழைக்கப்படுறது எது பார்த்தோம்னா ஸ்ட்ராம்போலி. ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீ ஆஃப்லைன் கிளாஸோட அட்மிஷன் வந்து முடிச்சிடுறோம். ஓகேவா? அட்மிஷன் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா முடிஞ்சிச்சு. ஆன்லைன் டெஸ்ட் பட்சும் ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சிட வேண்டியதான். ஸோ வாய்ப்பை பயன்படுத்தி அதிகம் பயன்படுத்தியிருக்கணும். நீங்கள் பயன்படுத்திக்காமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தவறு தான். தமிழ்நாட்டில் சிற்றாற்றின் குறுக்கே உள்ள நீர்வீழ்ச்சி சிற்றாறு தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது? அதுக்கு குறுக்கே உள்ள நீர்வீழ்ச்சி குற்றாலம். ஓகேவா? பார்த்து வச்சுங்க. மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு மீட்டர் உயரத்தில் இயங்கும் உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை. ஸோ எரிமலையில் பார்த்தோம்னா உறங்கும் எரிமலை, செயல்படாத எரிமலை, செயல்படும் எரிமலை பார்த்துருப்போம். ஓகேவா? இப்போ தனிந்த எரிமலையோட என்னது ஒன்றாவாது. ஆனால் உறங்கும் எரிமலை என்ன பண்ணலாம், எப்போனாலும் வெடிக்கலாம். செயல்படுற எரிமலை பார்த்தோம்னா மௌனோலோ அந்த எரிமலை தான். இதுதான் உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை. இந்த எரிமலை செயல்பட நல்லதா அப்படின்னா இதுலேருந்து நிறைய இரும்பு தாதுக்கள் வளங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா கிடைக்கிது. அடுத்து பாருங்கள், ஜூலை பதினொன்று, பிப்ரவரி இருபத்தொன்று, ஜனவரி மூணு, மே இருபத்தொன்று.
D sir answer.
So இதில் பார்த்தோம் அப்படின்னா ஜூலை பதினொன்று உலக மக்கள் தொகை தினம்.
எல்லாமே
ஸோ இந்தியாவில் மக்கள் தொகை தினம்
ஜனவரி பதினஞ்சு, ஜனவரி இருபத்தஞ்சி.
மார்ச் பதினஞ்சா இந்திய மக்கள் தொகை தினம். சரி ரைட்டு. உலக மக்கள் தொகை தினம் பாருங்கள், ஜூலை பதினொன்று. பிப்ரவரி இருபத்தி ஒன்று ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பன்னாட்டு தாய்மொழி தினம். ஜனவரி மூணாவது ஞாயிறு உலக மத நல்லிணக்கண நாள். மே டுவெண்ட்டி ஒன் உலக கலாச்சார பல்வகை நாள். ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, இந்தியாவில் அமைந்துள்ள காற்றாலை பண்ணைகள் இருக்குல்ல, காற்றாலை பண்ணைகளை தவறானது எது? So Muppandal Tamil Nadu correct. Brahman wave Maharashtra correct. Talkal அப்படிங்கிறது எங்கே இருக்குது? அது தவறானது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தாமன் ஜோதி ஒடிசா. அடுத்து பாருங்க, கோலார் தங்கவயல் கேஜிஎஃப் கர்நாடகா, கர்நாடகாவில் அமைந்திருக்கு.
Karnataka.
தமிழகத்தில் சேலம் மாவட்டத்தில் உள்ள சேர்வராயன் மலை, சேர்வராயன் மலை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. சேர்வராயன் மலை சேலம், கல்வராயன் மலை கல்வராயன் மலை. ஸோ இப்போ மாவட்டங்கள் பிரித்த பிறகு மாறி இருக்கும், பார்த்து வச்சுங்க. இந்த சேலம் மாவட்டத்தில் சேர்வராயன் மலை அதிகமாக என்ன காணப்படுது? பாக்சைட், சேலம் பாக்சைட். அடுத்து பாருங்க, மசகு எண்ணெய் மற்றும் அலங்கார சுவரொட்டிகள் தயாரிப்பில் பொடி வடிவில் சேர்க்கப்படுவது. பொடி வடிவில் என்ன சேர்ப்பாங்க? மசகு எண்ணெய், அலங்கார சுவரொட்டிகள். இதில் பார்த்தீங்கன்னா மைக்கா, மைக்கா தான் சேர்க்குறாங்க. மனிதனால் முதன் முதலில் அறிந்து கொள்ளப்பட்ட பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி தாமிரம். இந்தியாவில் நிலக்கரி உற்பத்தி செய்யும் இடங்களில் ஜாரியா என்பது எந்த மாநிலத்தில் உள்ளது? ஜாரியா ஜார்க்கண்ட். ஸோ ஜார்க்கண்ட் நல்ல வளமிக்க ஒரு மாநிலம். கீழ்கண்டு கருப்பு தங்கம். ஸோ கருப்பு தங்கம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா பெட்ரோல். கருப்பு வைரம் அப்படிங்கிறது என்னது? நிலக்கரி. இதை நல்லா பார்த்து வச்சுங்க, நிலக்கரி. உலகின் முன்னணி வெள்ளி உற்பத்தி செய்யும் நாடு எது? மெக்சிகோ. உலகின் முன்னணி வெள்ளி உற்பத்தி செய்யும் நாடு மெக்சிகோ. அடுத்து பாருங்கள், இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த தெகிரி அணை மட்டும் ஒரு வாட்டி என்ன பண்ணிருக்காங்க, எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. தெகிரி அணை எங்கே உள்ளது? தெகிரி அணை பார்த்தோம்னா உத்தரகாண்ட். சைலம், ஸ்ரீ சைலம், ஆந்திர பிரதேஷ். பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷன் ஆந்திர பிரதேஷ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதுமாரி கொடுக்கக்கூடாது, ஏன்னா எது வேணாலும் என்ன பண்ணலாம், அடிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சர்தார் சரோவர் அணை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சரி ரைட்டு. இப்போ பாருங்கள், தெகிரி அணை எங்கே இருக்குது? உத்தரகாண்ட். அடுத்தது சர்தார் சரோவர் அணை குஜராத். சரி, அது ரெண்டு மார்க்கு பார்த்துங்க. இந்தியாவின் தங்கத்தை அதிக அளவு உற்பத்தி செய்யும் மாநிலம் எவ்வளோ சூப்பரான கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் தங்கம் அதிகமாக எங்கே உற்பத்தி ஆகுது? கர்நாடகா தான். ஓகேவா? ரைட். ரிக்டர் அளவுகோல் எவ்வளோ நேரம் நீடிக்கும்? அதாவது எவ்வளோ நேரம் இல்லை, எவ்வளோ வேல்யூ வேல்யூ வந்து ஃப்ரம் டு வேல்யூ வந்து பார்த்தோம்னா ஃப்ரம் டு வந்து ஜீரோலேருந்து ஒம்பது வரைக்கும். ஓகேவா? அதே போல் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ன்னு இருக்குது, ஹெச்டிஏன்னு இருக்குது. ஸோ இந்த ஹெச்டியோட வேல்யூ எதுலேருந்து எதுலேருந்து ஆரம்பிக்கும்?
ஜீரோ டூ
அதே போல் திட்ட விளக்கம் நம்ம மேக்ஸில் படிச்சிருப்போம், திட்ட விளக்கம் படிச்சிருப்போம். திட்ட விளக்கத்தோட வேல்யூ எப்படி இருக்கும்?
பதினாலு வரைக்கும்.
பதினாலு ஜீரோ டு ஒன்றில் தான் இருக்கும் திட்ட விளக்கம். எப்படி இருக்கும்?
Zero two
அதே போல் பாருங்கள், இது ரொம்ப முக்கியமானது, மனித மூதாதையர்கள் முன்னோடிகள், நம்ம ஞாபகம் வச்சுங்க. காக்கசாய்டு,
அரிய
காக்கசாய்டு யார்? ஐரோப்பியர்கள். நீக்ராய்டு ஆப்பிரிக்கர்கள்.
ஆப்பிரிக்கா
மங்களாய்டு ஆசியர்கள்.
ஆசியா
ஆஸ்ட்ராய்டு ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா
ஆஸ்திரே ஆஸ்திரேலியா அதே ஞாபகம் வச்சு, ஏதோ ஒன்று ஞாபகம் வச்சு பொறுத்திருங்க. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமானது, எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்குறாங்க, பார்த்து வச்சுங்க. காயல் ஏரி அல்லது உப்பங்கழனி காணப்படும் இடம் இடங்களில் தவறானது எது அப்படிங்கிறாங்க. ஸோ ஒடிசா வந்து சில்கா சிலிக்கா ஏரி கேள்விப்பட்டிருப்போம், கரெக்டு. கேரளா கேரளாவில் வேம்பநாடு ஏரி. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா பெரியார் ஏரி எங்கே காணப்படுதுன்னா கேரளா தான், ஞாபகம் வச்சுங்க, பெரியார் ஏரி. பழவேற்காடு தமிழ்நாடு கரெக்டாக? அது கரெக்டு. அடுத்து பார்த்தா குடியாத்தம் எங்கே இருக்குது?
வேலூர்
வேலூரில் இருக்குது, பார்த்து வச்சுங்க.
வேலூர்
தவறானது வந்து ஆப்ஷன் டி. புத்த மதம், புத்த மதத்தோட இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க? புத்த விகாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
விகாரம்
சமணம்
சமயம்
இந்து மதம், கோவில். ஜராசியத்தை என்ன சொல்லுவாங்க? தப்பானது. ஓகேவா? அடுத்து பாருங்க, பன்னாட்டு தாய்மொழி தினம் பார்த்தோமா? பொறுத்துக்களை பார்த்தோமா? பிப்ரவரி இருபத்தி ஒன்று. பேரண்டத்தில் அதிகமாக காணப்படுறது எது பார்த்தோம்னா ஹைட்ரஜன். அடுத்து பாருங்க, இந்தியாவிற்கான புதல் சாரி புதிய கடல் வழியை கண்டுபிடிக்கும் முயற்சியில் பதினாலு தொண்ணூற்றி ரெண்டில் வட அமெரிக்காவை கண்டுபிடித்தவர். இந்தியாவிற்கான புதிய கடல் வழி கண்டுபிடித்தவர் என்ன கண்டுபிடிக்காப்புல? வட அமெரிக்கா கண்டுபிடிச்ச யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிறிஸ்டோபர் கொலம்பஸ். கீழ்கண்டவற்றில் உலகின் மிக நீண்ட மலைத்தொடர் எது? ஆண்டிஸ் மலைத்தொடர். அமேசான் ஆற்றுப்படுகை உலகின் அடர்த்தியான காடுகளை கொண்ட பகுதியும் மற்றும் அதிக அளவு எந்த மண் பரப்பை கொண்டுள்ளது? கரிசல் மண்ணை கொண்டிருக்கு. ஓகேவா? என்ன மண்? கரிசல் மண். எப்படி கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா கேள்வி? நில வரைபடத்தை உருவாக்கும் அறிவியல் பிரிவு கார்டோகிராஃபி. உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரினா நல்லா தண்ணி உள்ளது, சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும், சுப்பீரியர் ஏரி. உலகின் சர்க்கரை கிண்ணம் அப்படின்னு அழைக்கப்படுறது கியூபா. ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ரலாக உள்ளது. இதெல்லாம் புக்கிலே இருக்குது பாருங்கள், ஜிகே இதில் இருக்குது, புக்கிலே இருக்குது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் பதினெட்டு பார்ட்டு போட்டிருக்கோம் நம்ம. ஸோ பதினெட்டு இருபத்தஞ்சுனா கூட ஆயிடுச்சு, இரநூத்தம்பது, எட்டு இருபத்தஞ்சி இரநூறு, கிட்டத்தட்ட நானூற்றம்பது கேள்வி போட்டிருக்கோம். ஸோ இந்த நானூற்றம்பது கேள்வி பார்த்தீங்கன்னாமே ஒரு நானூறு கேள்வி செலக்டட் கொஸ்டின் தான். இந்த கேள்விகள் திரும்ப திரும்ப படிக்கணும், அதான் முக்கியமானது. ஸோ திரும்ப திரும்ப இந்த கேள்வியெல்லாம் கேட்டாங்கன்னா தப்பே பண்ணக்கூடாது. அந்தளவுக்கு படித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய மார்க் நம்ம ஸ்கோர் பண்ணலாம். நிறைய ரிவிஷன் பண்ணுங்கள், நிறைய டிஸ்கஷன் பண்ணுங்கள், படித்ததே திரும்ப திரும்ப படிங்க. படித்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். டெஸ்ட் எழுதி பார்க்குறப்ப தெரியும், என்ன தெரியும் அப்படின்னா கொஷின் வந்து எப்படி கேட்பாங்க, எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம படித்தது ஒரு மாதிரியாக இருக்கும், கொஷின் ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அடுத்த பதிவில் நம்ம என்ன பண்ணுவோம், வித்தியாசமான கேள்விகள் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.